ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா Myliddy Fishery Harbour, மீன்பிடி துறைமுகம். ஸோ இதை இப்போ கன்ஸ்ட்ரக்ட் பண்ணது கிடையாது, இது அப்கிரேட் பண்ணியிருக்காங்க கொஞ்சம். ஸோ பக்கத்தில் இருக்கிற கோயில் வந்து கண்ணகி அம்மன் கோயில். உள்ள செக்யூரிட்டிகிட்ட பெர்மிஷன் கேட்டு போனோம். அவங்க லெஃப்ட் சைடு வீடியோ எடுங்க, ரைட் சைடு எடுக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. அதுக்கு காரணம் ஃபுல் அண்ட் ஃபுல் தமிழ்நாடோட போட்ஸ் இருக்குது. லாஸ்ட் டைமே என்னோடய வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஸோ ரைட் சைட் ஃபுல்லாகவே எல்லை மீறி வந்த தமிழ்நாடு போட்ஸ் எல்லாமே இங்கே தான் நிப்பாட்டி வச்சுருக்காங்க Myliddy Fishery Harbourல.
என்ன
இந்த க்ரீன் கலர் போட்ஸ் எல்லாமே அந்த போட்ஸ் தான்.
எடுக்கலாம்.
போட்ஸ் இல்லை, பெரிய பெரிய ட்ரோலர்ஸ், 10-15 நாள் மீன் பிடிக்க யூஸ் பண்ணுற ட்ரோலர்ஸ். இது எல்லாமே கூலர்ஸ் ரெடியாக இருக்குது. ஃபிஷ் எல்லாமே, மீன் எல்லாமே லோட் பண்ணுறதுக்காண்டி.
நான் இஞ்சால யாருங்க இஞ்சால போயிடாதே. இஞ்சால பார்ப்போம். இந்தியா போட்டான். பிடிஎன் பெட்ரோல் 12 வருதாகும்.
ஒரு செட் ஆஃப் போட் வந்து ரெடி ஆகுது, டீசல் அடிச்சுட்டு கடலுக்கு போகிறதுக்கு. ஐஸ் எல்லாம் லோட் பண்ணிகிட்ருக்காங்க. மேபி இவங்களும் ஒரு 10 to 15 days நின்று ட்ரோலர் கடலுக்குள்ளே நின்று மீன் பிடிப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஷேப்பை பார்த்தா அப்படி தான் தெரியுது.
எப்படியா கொண்டு பார்த்தியே? அவங்கெல்லாம் நின்று பார்த்தான் காசு.
நான் யாரையும் வாயை திறந்து எதுவும் கேட்கல பார்த்தீங்கன்னா.
ஓ எழுந்துட்டு பார்ப்போம். கதைச்சா கண்டுபிடிச்சோம். ஏதோ இந்த இந்தியன் போக.
ஆக்சுவலாக நான் எதிர்பார்த்து போனது போட்டில் இருந்து நல்லா பெரிய பெரிய மீன் வரும், அதெல்லாம் வீடியோ எடுக்கலாம்னு. அவங்க இப்போ தான் தொழிலுக்கே கிளம்பிட்டுருக்காங்க. ஏன்னா பொங்கல் முடிச்சுன்றப்ப அவங்களும் லீவெல்லாம் முடித்து இப்போ தான் போட்டுக்கு போகிறாங்க. பார்ப்போம், நெக்ஸ்ட் டைம் நமக்கு சான்ஸ் இருந்தால் பெரிய மீனெல்லாம் எடுத்து போடலாம் கூலர்ஸில் ஏற்றுறப்ப. Thank you friends.